விவசாய தமிழ் யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க venthan cattle farm. அது போக விவசாயிட்டே இருக்கக்கூடிய நேரடியாக இருக்கக்கூடிய இரண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. எல்லாமே பார்க்கலாம். முதலாவதாக பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாதமான மயிலை காளை கண்ணுங்க. பூச்சிக்கலைக்கு ஏற்றதாக வந்து சேர்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எனக்கு கண் நல்ல கண்ணு, நல்ல கண்ணாமூலி, நல்ல கண்ணாமூலிங்க. முகத்துலேயும் நல்லா கருக்காயிங்க, நல்லா கொம்புதல்ல, நல்லா கொம்புதல்ல, நல்ல நெட் நீட்டு போக்கான கண்ணுங்க. நிறக்கால் நல்ல நிறக்காலுங்க. கால் கருப்பு நல்ல கால் கருப்புங்க. நல்ல வால் சன்னம், கை கால் ஊக்கம் எல்லாமே இருக்குதுங்க. கண் தெளிவான கன்று, ஒன்பது மாதமான கன்று. இதோடைய தகப்பனுடைய ஃபோட்டோ வேணாலும் நம்மகிட்ட இருக்குதுங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்சனலாக அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. கண் நல்ல கன்று, சுழி எல்லாமே சுத்தமுங்க. எட்டு பல் தெளிவாக இருக்குதுங்க. குறைக்கடவு எதுவும் இல்லை. நடுமுது நெரிசல் இல்லாமல் நல்லா இரட்டை தமிழ் அமைப்புலைங்க. வால் சன்னத்தில் சின்ன முகம், அதாவது குறு முகத்தில் நல்லா குட்டை மூஞ்சியில் கேட்பாங்க. குட்டை முகத்தில் நல்ல கண்ணாக வந்து சேரும். தாடை ஒடி இல்லாமல் நல்ல வேகமாக நல்ல வெரசான கண்ணாக வந்து சேரும். முடுக்குனீங்க நல்ல வேகம் போகும். இது மாதிரி நல்ல கண்ணுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐநூறு சொல்லியிருக்கிறோமுங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் Kangayam மாவட்டம் muthur இருக்குதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம venthan cattle farm இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு மயிலை கிடாரி கண்ணுங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கிறீங்க. அவங்களுக்கான கன்று தானுங்க. கண் நல்ல கன்று, நல்ல நீட்டு போக்கான கன்று, நல்ல படம், நல்லா வந்து ஒரு சுறுசுறுப்பான கன்றுங்க. நல்லா இரட்டை தமிழ் அமைப்பில் நீட்டு போக்கில் முகம் கொம்பு தலையில் நல்லா நேர் கொம்பு தலையில் நல்ல கன்றுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதிமூணு ஐநூறு சொல்லிக்கிறோங்க. சுழி அனைத்துமே சுத்தமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. விலை பதிமூணு ஐநூறு சொல்லிக்கிறோம். தொடர்பு கொண்டா ஒன்று ரெண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இந்த கன்று தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நல்ல பெரும் மாட்டுக்கு பிறந்த நல்ல கன்று, கிடாரி கன்று, நல்ல கன்று. நாளைக்கு ஒரு அளவுக்கு மாடானாலும் ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு நாகரிகமான மாடாக வந்து சேருங்க. லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு ஒரு கன்றுக்குட்டி வேணும், நம்ம வாங்கி வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த கன்றை தேர்வு பண்ணலாம். ஒரு வயது பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து மாதத்துலேருந்து ஆறு மாதம் இருக்குங்க. கன்று தெளிவான கன்றுங்க. ஓரளவுக்கு வந்து தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல கன்னாக வருங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம venthan cattle farm மூணாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான இரட்டை தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய சூப்பரான மயிலை கிடாரி கன்றுங்க. வயது பார்த்திங்கன்னா எட்டு மாதம் ஆகுதுங்க. நல்லா நேரு கொம்புங்க. நல்லா கண்ணாமூடி சுத்தத்தில் கொடிதாடை இல்லாமல் நீட்டு போக்கில் இரட்டை தமிழ் அமைப்புலைங்க. நல்லா கைகால் ஊக்கத்தில் வால் சன்னமாகட்டும் நல்லா நல்ல கன்றுங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கும் பெருங்கூட்டு காளைக்கும் பிறந்த கன்று. இதோட தாயோடைய ஃபோட்டோ வேணால் நம்மகிட்ட இருக்குதுங்க. தொடர்பு கொண்டீங்கன்னு கொடுக்கலாமுங்க. கன்று பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கன்றுங்க. அதாவது கன்று வந்து ஒன்று ரெண்டு விலை அதிகமாக இருந்தாலும் இந்த கன்றில் வந்து நாளைக்கு வந்து நல்ல மாடுகளை வந்து சேருங்க. நம்ம venthan cattle farm பொறுத்தளவுக்கு நல்ல கன்றுகளாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம விற்பனைக்காக வாங்குறோங்க. விற்பனை பதிவும் போடுறோங்க. வாரம் கூடி ஒரு கன்று ரெண்டு கன்று கொடுத்தாலும் நல்ல கன்னாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கன்று நல்ல கன்னாக வந்து சேருங்க.
கண் நிறக்காலே நல்ல நிறக்காலுங்க. சுழி அனைத்துமே சுத்தமும், எட்டு பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா நீட்டு போகும், நடு முதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா கண்ணாமூடி சுத்தத்துலைங்க. நல்லா பயிர் கொம்பு அமைப்பில் நல்லா பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த நல்ல க கிடாரி கன்றுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐநூறு சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. முதுகுலேருந்து பார்த்தீங்கன்னா கருவண்ணி நல்லா தெளிவாக ஓடி இருக்குங்க. வால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கருவண்ணி ஓடி இருக்கும். நல்லா கருவண்ணி மேலேயே வருங்க. நாளைக்கு பெரும் மாடாகும்போது பார்த்தீங்கன்னா நிறக்காலில் சூப்பராக வருங்க. நீங்கள் முகம் கொம்புதால் உடல் அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். கண்ணு தெளிவான கண்ணுங்க. இந்த கன்று தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாட்டு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா tiruppur பக்கத்தில் ஒரு விவசாயிட்டு நேரடியாகவே இருக்குதுங்க. இதோடைய இந்த மாட்டோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்துருச்சுங்க. போட்டால் வந்து நாலா நீத்துங்க. இப்போ காலை சேர்த்தி வந்து இருபத்தி ஐந்து நாள் தான் ஆயிருக்குதுங்க. நம்ம காலைக்கு வந்து மயல் காலை சேர்த்திட்டு போயிருந்தாங்க. இருபத்தஞ்சி நாள் தான் ஆயிருக்குதுங்க. மாடு நல்லா தெளிவான மாடு, நல்லா பால் வர்க்கமான மாடுங்க. பால் கறவாத நேரம் ரெண்டரை ரெண்டரை லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு நல்ல மடித்த வகையான மாடுங்க. காலை சேர்த்தி இருபத்தி ஐந்து நாளுக்குள்ளே தான் இருக்குங்க. ஒரு நாற்பது நாள் ஆனத்தை நம்ம செக் பண்ண முடியுங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்ல பொறுப்பான மாடுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு ஆயிரம் ஐநூறு அனுசரித்து கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு இறைச்சிக்காக வந்து விற்பனை செய்தாலே வந்து அந்த ரேட்டுக்கு மேலே விற்குங்க. அதனால் வந்து வளர்ப்புக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறனால தான் வந்து இதை வந்து நம்மளுக்காக வந்து கூப்பிட்டு சொன்னாங்க. அதனால தான் வந்து நேரடியாக அவங்களுடைய ஃபார்முக்கே போய் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறோமுங்க. இந்த மாடும் தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மாடு பால் வத்திருச்சுங்க. கன்று வந்து ஆறு மாதம் ஆச்சுங்க. இப்போ தான் காலை போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. போட்டால் வந்து நாலா நீத்துங்க. மாடு தெளிவான மாடு, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பாய்ச்சலோ இதில் எதுவுமே இல்லை. மேய்ச்சலுக்கும் தப்பு இல்லைங்க. மாடு நல்லா பெரும் மாடு, உலசலான மாடு, நல்லா பெரும் மாடு. இந்த மாடு தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் tiruppur சந்தை நிலவரம் பார்க்கலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வந்து இருந்ததுங்க. கிட்டத்தட்ட நாட்டு மாடுகள் இப்போ த ஐம்பது மாட்டுக்கு பக்கமாக வந்துருந்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மாடுகள் வந்துருந்ததுங்க. காளைக்கன்று கிடாரிக்கன்று பெருசாக இல்லை. பூச்சி காளையில் ஒரு சில காளைகள் வந்து ஒரு ஒரு ரெண்டு காளை பார்த்தா நல்ல காளையாக வந்துருந்ததுங்க. ஒரு சில காளை ஒரு அளவுக்கு நல்ல ஒரு தப்பு சொல்லாத அளவுக்கு காளையாக வந்ததுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய மாடுகள் வந்து இறைச்சிக்காக செல்லுது அப்படிங்கிறனால வந்து நம்ம வந்து லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிற வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம அங்கே வரக்கூடிய மாடுகளையெல்லாம் வந்து அப்போதைக்கு உடனுக்குடன் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து tiruppur சந்தைக்கோ மற்ற சந்தைகளுக்கோ வந்து நேரடியாக போக முடியாத நண்பர்கள், வெளியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான Kangayam மாடுகள் வேணும் அப்படிங்கிறீங்க. இந்த லைவ் போஸ்ட்டில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே வரக்கூடிய இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடு நம்ம வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து நம்ம தெளிவாக ஒரு டீட்டெயில் போட்டு போடுவோங்க. அது போட்டு அந்த மாடுகள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பணம் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த மாடுகள் வாங்கி உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சிடலாமுங்க. அதுக்காக வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் காப்பாற்றக்கூடிய நோக்கத்தில் மட்டும்தான் அதை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இந்த மாடெல்லாம் பார்த்து நல்ல மாடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது அந்த ரேஞ்சு வந்து விற்பனை ஆகிருக்குங்க. ஆனால் என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. அந்த விலைக்கு வந்து விலை சொல்லியிருப்பாங்க. வந்து விற்பனைக்கு வந்து விலையை வந்து எது வந்து போஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லி வியாபாரிகள் ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க. இந்த விலைக்கு விற்கிதுங்கிற சொல்ல வேணாம் அப்படிங்கிறனால வந்து நம்ம வந்து மேம்போக்காக சொல்ல முடியுங்க.
இது தவிர பார்த்திங்கன்னா நம்ம வந்து Kangayam மாடுகள் Kangayam இனத்தை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற அப்படிங்கிற வகையில் பார்த்திங்கன்னா புதுசாக இன்னொரு முயற்சி எடுக்கலாம்னு இருக்கிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா Kangayam breeding club அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் குரூப் வந்து ஆரம்பித்து அதில் வந்து Kangayam மாடுகள் வச்சுருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாமுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Kangayam காளைகள் வந்து நிறைய பக்கம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க. நான் வந்து கொங்கு மண்டலத்தை தவிர அதை தாண்டி போயிருச்சு அப்படின்னா வந்து யார் யார் வந்து Kangayam காளை வச்சுருக்காங்கன்னு தெரியறது இல்லைங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகிறோம், சும்மா ஆசைக்கு வளர்த்திட்டு இருக்கிறாங்க. வந்து யார் யார் வந்து இனச்சரிக்கைக்காக காளை வச்சுருக்காங்கன்னு தெரியறதில்ல. அவங்க ஊர் பக்கத்தில் அவங்களுக்கு காளை இருக்கிறது தெரியறது இல்லைங்க. அதனால் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுனால பார்த்தீங்கன்னா ஊசி மாற்றி போட்டுறாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆகுது. அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய Kangayam காளையில் வச்சுக்கிறீங்க எல்லாருமே வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களோட காளையோட ஃபோட்டோவோட நீ வந்து அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த குரூப்பில் வந்து ஆட் பண்ணி விட்டுடலாமுங்க. அது எதுக்காகனா ப்ரீடிங்க்கு இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு பக்கத்தில் எல்லாமே வந்து நம்ம ஸ்டட் புல்ஸ் இருக்குது அப்படின்னு, Kangayam மாடுகள் Kangayam காளையில் தரமான மாடுகள் காளைகள் இருக்குது அப்படின்னு மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து நம்ம சொல்லுவோம். நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் போய் நம்ம காளையில் இருக்குதா இல்லையாங்க நம்ம வந்து பார்த்து வாங்கிட்டு வர முடியாதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே காளையில் இருக்கிறது நம்மளுக்கு தெரியாதுங்க. அதாவது வந்து நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய Kangayam சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரபலியமாக ஒரு பத்து பாஞ்சு பேர் காளை வச்சுக்கிறாங்க. அது வந்து எல்லாத்துக்குமே தெரியுங்க. அதே நம்ம ஊர்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம், நூறு கிலோமீட்டர் நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிடுச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா காளைகளை வந்து இனச்சரிக்கையாக பக்கத்தில் இருக்கிற தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து Kangayam breeding club அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயும் ஒரு குரூப் இருக்குதுங்க. ஃபேஸ்புக்லேயும் வந்து புதுசாக ஒரு குரூப் ஆரம்பிச்சுக்கிறோங்க. இது வந்து எதுக்காகனா Kangayam காளைகள் வச்சுக்கிறீங்க எல்லாருமே வந்து அதில் ஜாயின் பண்ணணும். Kangayam காளைகள் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்ல காளைகள் எவ்வளோ இருக்குது, ப்ரீடிங்காக பயன்படுத்தினாங்க அப்படின்னா இன்னும் வந்து இனம் பெருகும் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா Kangayam breeding கிளப்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக வந்து சேனலில் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கிறவங்க. அதான் வந்து சேனல் இல்லைங்க, அதாவது வந்து வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் ஆரம்பிச்சிருக்கு. அதோட லிங்க் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன் தெரிவிக்கணுமோ தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காளைகளோ Kangayam மாடுகள் வச்சிருந்தாலும் சரிங்க, அதாவது Kangayam காளைகள் மட்டும் இல்லைங்க, ரெண்டு குரூப் ஆரம்பிக்கல அப்படின்ட்டு Kangayam மாடுகளுக்கு தனியாக காளைகளுக்கு தனியாக ஒரு குரூப் ஆரம்பிக்கல அப்படின்ட்டுங்க. அதாவது வந்து Kangayam காளை வச்சுக்கிறீங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணால் தான் வந்து எதாவது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகுங்க. அதனால் வந்து Kangayam காளை வச்சுக்கூடிய எல்லாத்துக்கும் வந்து இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். Kangayam மாடு வச்சுருக்கீங்களும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எதுக்காகனா இதிலெல்லாம் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா தான் வந்து ஓரளவுக்கு நம்ம Kangayam மாட்டை வந்து அழிவு விளிம்புலேருந்து மீட்டெடுக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதோட பார்த்திங்கன்னா நல்ல இது மாதிரியான தரமான காளைகள்லாம் உருவாக்கணும் அப்படின்னா ஒரு ஒன்றிணைஞ்சு ஒரு விவசாயிகள் ஒன்றிணைஞ்சு பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி தரமான காளை எல்லாமே வந்து நம்மளால் உருவாக்க முடியும். அப்படிங்கிறனால தான் வந்து நம்ம இந்த ஒரு புது முயற்சியை எடுத்துக்கிறோமுங்க. பல முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுலேயும் வந்து இது ஒரு முயற்சியாக வந்து இந்த வாரத்துலேருந்து பார்த்தா வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்டு இல்லை பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. இதுலேயும் வந்து வேறு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணும், வேறு ஏதாவது வந்து இது மாதிரி பண்ணால் வந்து நல்லாயிருக்கும், இது மாதிரி பண்ணால் இனங்களை வந்து காப்பாற்றுவதற்கு வந்து ஒரு பெரும் வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியெல்லாம் பண்ணால் அடுத்தது வந்து நம்ம இது மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களோட சஜஷன் எல்லாமே வந்து வியூவர்ஸ் எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியெல்லாம் பண்ணலாம், இது மாதிரி பண்ணால் வந்து Kangayam மாடுகள் வளர்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து இன்னமும் வந்து காளைகள் பக்கத்தில் கூட தெரியாமல் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறாங்க. இந்த இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு காளைகள் சேர்த்துக்கிறதுக்கு, அது வந்து இன்ஜெக்ஷன் தவிர்த்துட்டு காளைகள் சேர்த்துறோம் அப்படின்னா அந்த சேர்த்தக்கூடிய காளைகள் நல்ல காளைகளாக அது அதுக்கு வந்து பிறக்கக்கூடிய கன்று நல்லா பிறக்குதா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. சும்மா வந்து நம்ம சோலு ப்ரைஸ் அடிக்கிறதோ பார்த்தா அழகாக இருக்குதோ அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து எதையுமே முடிவு பண்ணக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு காளையோட அங்கலட்சணம் எல்லாமே பார்க்கணுங்க. அடுத்தது இந்த மாடுகள் இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு இந்த காளைகள் சேர்த்துனா கரெக்டாக வரும் அப்படிங்கிறது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணணும். அது ப்ரீடிங் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா லாங் டைம் ப்ராசஸ்ங்க. இந்தந்த மாடு இந்தந்த காளைக்கு போட்டால் இந்த மாதிரி எனக்கு கன்று பிறக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து உடனே கற்றுக்க முடியாதுங்க. கற்றுக்கிறதுக்கு வந்து நாளாகும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அது மாதிரி குரூப்லலாம் ஒன்றிணைஞ்சு ஒரு மாடு போஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நிறை குறை வந்து இதெல்லாம் ஒருத்தருக்கு சொன்னால் தான் வந்து விவசாயிகளுக்கு வந்து தெரியுங்க. அதாவது வந்து நிறைய பக்கம் கண்காட்சியெல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னா வருவாங்க, ஒரு ரிங்குள்ளே நாலு பேர் பார்ப்பாங்க, இந்த மாடு செலக்டட் இந்த மாடு செலக்டட் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது வந்து விவசாயிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடு ஏன் வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க, ஏன் வந்து இந்த மாடுகளுக்குலாம் ப்ரைஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து விவசாயிகளுக்கு தெரியுறது இல்லைங்க. விவசாயிகளுக்கு இந்த மாதிரியான மாடுகள் வச்சுருந்தா தான் நம்மளுக்கு ப்ரைஸ் வருது அப்படின்னா ப்ரைஸு மட்டுமே வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது இல்லைங்க. நல்லா தரமான மாடுகளாக இருக்கணும் அப்படிங்கிறத பொறுத்த வந்து நம்ம பண்ணுறோமுங்க. தரமான மாடுகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒருத்தர் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணாங்கன்னா மட்டும்தான் வந்து நம்ம வந்து ப்ரீடிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதில் டிஸ்கஸ் பண்ணலாமுங்க. தெரிஞ்சவங்க வந்து தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்க எல்லாருமே அதில் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா இந்த மாடுகள் இப்படி இருக்குது, இந்த மாதிரி காளைகளுக்கு எங்கே சேர்த்தலாம், நாங்கள் இந்த ஊரில் இருக்கிறோம், இந்த ஊர் பக்கத்தில் kaalai இருக்குதுங்களா, இந்த மாட்டை வந்து எந்த காளைக்கு சேர்த்தலாம், எந்த கலருக்கு சேர்த்தலாம், எப்படி கன்று போடும் அப்படிங்கிறத தோராயமாக ஓரளவுக்கு நம்மளால் கணிச்சு நம்ம சொல்ல முடியுங்க. அதனால் வந்து புதுசாக இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்துக்கிறோங்க. இந்த வீடியோஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து எல்லோரும் வந்து Kangayam மாடு வச்சுருக்கிறவங்க மட்டும் வந்து தயவு செஞ்சு வந்து குரூப்பில் ஆட் ஆகிக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆட் ஆனாங்க அப்படின்னா சிரமமாக இருக்குங்க. அதனால் வந்து Kangayam மாடுகள் Kangayam காளைகள் வச்சுக்கிறீங்க எல்லாமே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய மாடுகள் கன்றுகளோட ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா அது வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டுருலாமுங்க. அதுபோக ஃபேஸ்புக் குரூப்பில் வந்து நிறைய பேர் ஆட் ஆகிக்கலாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதோட லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் tiruppur சந்தை நிறைய மாடுகள் வந்துன்னு சொல்லி சொல்லியிருந்தோமுங்க. அதில் இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுங்க. கொம்பில் மட்டும் மாறு கொம்பாக இருந்தாலும் கரம் மாடு ஒரு ஏழு டீத்துக்கு மேலே இருக்குங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்லா பொறுப்பான மாடாக தான் இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக தான் வாங்கி கட்டியிருந்தாங்க. மாட்டில் நல்ல தெளிவான மாடுங்க. நல்லா கன்று போடக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. சும்மா கொம்பு தலையை மட்டும் இருந்தால் பத்தாதுங்க, நல்லாமே இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு வந்து இந்த வாரம் வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடுமே சூப்பரான மாடுங்க. அதில் ரெண்டுமே வந்து குறை சொல்ல முடியாத மாடு. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் இருக்கக்கூடிய மாடுகள்லாம் வந்து ரொம்பவே கம்மிச்சிக்கிட்டு வருதுங்க. அதனால தான் வந்து நம்ம லைவ் போஸ்ட் போட்டு நம்ம வந்து வள வளர்த்துறக்காக வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. நீங்கள் வளர்ப்புக்கு விற்கிறத விட வந்து இறைச்சிக்காக சேர்த்து தான் விற்கிதுங்க. இருந்தாலும் ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன வாங்கி நம்ம வளர்த்தணும் அப்படின்னா தான் வந்து நம்ம வந்து ப்ரீடிங் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். Kangayam இனத்தை வந்து நம்ம ஓரளவுக்காவது அழிவுக்கு கொண்டு போகாமல் இருக்க முடியுங்க. இப்படியே வாரம் ஐம்பது மாடு நூறு மாடு ஒரு சந்தைக்கு மட்டும் வாரம் ஐம்பது மாடு நூறு மாடு Kangayam மாடு வருது அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எத்தனை சந்தை இருக்குது, கொங்கு மண்டலத்தை சுற்றி எத்தனை சந்தை இருக்குது, அதில் வாரம் பத்து மாடு இருபது மாடு அப்படி போயிட்டே இருந்தது அப்படின்னா இன்னும் குறைஞ்சது ஒரு ஐந்து வருடத்தில் பார்த்திங்கன்னா இது நல்ல மாடுகள் கண்டிப்பாக அழிஞ்சு போயிருங்க. அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி குரூப் ஃபார்ம் பண்ணி நல்ல நல்ல மாடுகள் காலையில் வச்சுக்கிறீங்களா அதில் ஜாயிண்ட் ஆகி நல்லபடியாக வந்து கொண்டுட்டு போனால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். அதுக்காக தான் வந்து பண்ணியிருக்கிறோமுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கும் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மாட்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாரான மாடுங்க, கிராஸ் டைப் மாடுங்க. பின்னாடி தெரியக்கூடிய மாட்டுக்கும் முன்னாடி தெரியக்கூடிய மாட்டுக்கும் சைடில் தெரியக்கூடிய மாடு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வித்தியாசங்கள் தெரியுங்க. அதனால தான் வந்து பின்னாடி தெரியக்கூடிய ரெண்டு மாடுகளுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுகளோ அதுக்கு போகக்கூடிய கன்றுகளோ எடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னா தான் இது மாதிரியான மாடுகளை கன்றுகள் நாளைக்கு பிற்காலத்தில் வந்து சேருங்க. சும்மா ஏதோ ஒன்று கிடைக்கிது அப்படின்னு சொல்லி வாங்கி பத்து ரூபாய்க்கும் எட்டு ரூபாய்க்கும் கிடைக்கிது, அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கிது, ஊட்டக்கன்று வாங்கிட்டு போகிறோம் கொண்டு பெருசு பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கக்கூடிய குவாலிட்டியில் வந்து சேராது. இந்த மாட்டால் கூட குவாலிட்டியில் வந்து செய்தாலும் நல்ல மாடு. எங்களோட கன்று வந்து இந்த வாரம் சந்தைக்கு வந்து கன்று சூப்பர் கன்று, காளைக்கன்று நல்லா தரமான கன்னாக இருந்தது இந்த மாடு. அது மாதிரி நல்ல மாடுகள் செலக்ட் பண்ணுங்க. இந்த நல்ல மாடுகள்கிட்டருந்து நல்ல காளைகளுக்கும் சேர்த்து கன்றுகள் எடுத்தால் தான் வந்து பிற்காலத்தில் வந்து நம்ம வந்து நல்ல கன்றுகள் மாடுகள் வந்து நம்ம உருவாக்க முடியுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக வந்து Kangayam மாடுகள் இந்த லா இந்த ஏரியாவிலே ஃபுல்லாக Kangayam மாடு தான் இருந்ததுங்க. இப்போ அது பொட்டை மாடுலாம் பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன மாதிரி ஒரு ஐம்பதுலேருந்து நூறு மாடு வந்திருக்கும் இந்த வாரம் மட்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் பார்த்து இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஈரகாலமாக போச்சுங்க. நிறைய நிறைய பக்கம் அம்மை வருது அப்படிங்கிறது அதுக்கும் வந்து நிறைய பேர் வந்து பயந்துக்கிறாங்க. அம்மைக்கு வந்து பயந்துக்க வேண்டிய விஷயமே இல்லைங்க. அதுக்கு வந்து எளிதில் வந்து அதை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு நிறையா கை வைத்தியங்கள் எல்லாமே பண்ணலாமுங்க. அடுத்து நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோங்க. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கரூரில் இருக்கிறாருங்க. அவர் வந்து எளிதில் எப்படி குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாருங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை அடுத்து அவங்ககிட்ட போய் வீடியோ எடுக்கிறதுக்கு அவருக்கு டைம் இல்லைங்க. அதனால் நம்ம போய் எடுத்து அதையும் வந்து அம்மையை வந்து எப்படி வராமல் தடுத்துக்கலாம், வந்தாலும் வந்து எப்படி எளிதில் வந்து அதை குணப்படுத்திக்கலாம், இறப்பு விகிதம் இல்லாமல் நம்ம குணப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லலான்ட்டு இருக்கிறாருங்க. அது தவிர இந்த வீடியோ பார்த்துக்கிற உங்களுக்கும் வந்து நீங்கள் மாடுகளுக்கோ கன்றுகளுக்கோ அம்மை வந்திருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வைத்தியம் பண்ணும் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக குணமாயிருச்சு அப்படின்னு இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இது மாதிரியெல்லாம் வைத்தியம் பண்ணோமுங்க, இது ரெடி ஆயிடுச்சு, ரொம்ப அன்கண்டிஷனில் போய் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து உங்கள்கிட்ட ஏதாவது மாடுகள் இருந்துச்சு அப்படின்னாலும் அது என்ன முறையில் வைத்தியம் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து சொன்னீங்கனாலும் நம்ம வந்து யூடியூப்பில் வந்து போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் வந்து நம்ம சொல்கிறோங்க. உங்கள்கிட்ட இருக்கிற மாடுல வந்து அம்மா வந்து நம்ம கிளியர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இது மாதிரிலாம் வைத்தியம் பண்ணோம் கிளியராகும்னு சொல்லி உங்களே வந்து இன்டர்வியூ எடுத்தும் போடலாமுங்க. இல்லை நீங்கள் கொடுக்கக்கூடிய கண்டென்ட் என்னென்னு சொன்னீங்கன்னா அதை வந்து நம்ம தெளிவாக வந்து நம்ம அதில் போஸ்ட் பண்ணி விட்டுடலாமுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலை ஓரளவுக்கு நல்ல காலைங்க, நல்லா இளப்பாக கிடந்ததுங்க. ஆனால் திமிழ் அமைப்பு எல்லாமே வந்து ஒரு ஓட்டு கொம்பு கனமாக இருந்ததுங்க.
நெத்தி போடப்பாக இருந்து இருந்தாலும் வந்து நல்லா நீட்டு போக்கு எல்லாமே இருந்துச்சு. உடம்புல வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. உடம்புல இறச்சி கிடந்ததுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா காலை கொஞ்சம் வயிற்றுக்காலே கொஞ்சம் பின்மண்டையாக போச்சுங்க. பின்னுக்கு போய் முன்னுக்கு வராப்புல கொஞ்சம் நெத்தி புடப்பாக போச்சுங்க. இல்லைன்னா நிறக்கால் நல்ல நிறக்கால், திமிழ் கட்டில் நல்ல திமிழுங்க. இந்த மா காலையில் ப்ளஸ்ன்னு சொன்னால் காது அருங்காதுங்க. நிறத்தில் நல்ல நிறம், திமிழ் கட்டு நல்ல திமிழ் கட்டு, இது மட்டும்தான் ப்ளஸ்ன்னு சொல்ல முடியுங்க. மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைனஸாக தான் இருந்துச்சுங்க. ப்ரீடிங்காக இது மாதிரி காலையில் பண்ணி இன்னமும் நல்ல காலையில் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய செவலக்காலை மாதிரி காலையில் ப்ரீடிங் பண்ணால் ஓரளவுக்கு நல்ல கன்றுகள் பிறக்குங்க. இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சுக்குள்ளே தான் விற்பனை ஆகுங்க. இந்த மாடல் நல்ல கன்று போடக்கூடிய மாடு, அளவான மாடுங்க. சின்ன விலையில் வாங்கி நம்ம வந்து வளர்த்தணும் அப்படின்னா நாளைக்கு ஒரு பொடிக்கன்று இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா போட்டு வாங்கி நம்ம வளர்த்துறதுக்கு இது மாதிரி மாடுகளே வந்து வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா பத்து மாதத்துல சினையாகி கன்று போட்டுருமுங்க. அதே பொடிக்கன்று வாங்கினீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு மேய்க்கணுங்க. அதனால தான் வந்து மாடுகள் வந்து எல்லாமே குணமான மாடுகள் நிறைய இருக்குங்க. அது மாதிரியான மாடுகளை பார்த்து வாங்கி தான் தந்துட்டுருக்குறோமுங்க. அதனால் வந்து இறைச்சிக்கே வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்ல மாடுகளை மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணி வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அதனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாய்ச்சலான மாடாக தான் இருந்தது. இதெல்லாம் வந்து நம்ம லைவ் போஸ்ட்லேயே போட்டிருக்க மாட்டோங்க. ஏன்னா வந்து எல்லோரும் வந்து எளிதில் வந்து அணுகக்கூடிய மாடாக இருக்கணுங்க. பராமரிக்கக்கூடிய மாடாக இருந்தால் தான் வந்து எல்லாருமே வளர்த்துவாங்க. அப்படிங்கிறனால பாய்ச்சல் இல்லாத மாடுகளாக மட்டும்தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். நல்ல குணமான மாடுகள், மடிகாம்பில் நல்ல சுத்தமான மாடுகள் எல்லாமே பார்த்து தான் போட்டிருக்கிறோங்க. இந்த வாரம் வந்த கிடாரி நல்ல கிடாரிங்க. புறமாட்டில் மட்டும் கொஞ்சம் அகலம் கம்மியாக போச்சுங்க. ஆனால் வந்து கிடாரி நல்ல கிடாரிங்க. நல்லா கொம்பு தலையில் நல்ல கிடாரியாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் மூஞ்சி மட்டும் பார்த்தா லைட்டாக ஏதோ வித்தியாசம் தெரிஞ்சுதுங்க. ஆனால் கிடாரி வந்து Kangayam கிடாரி நல்ல கிடாரிங்க. இது மாதிரியான கிடாரிகள் இருந்தால் கூட வாங்கி வளர்த்துனீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு விற்பனையாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து எளிதில் செனை பிடிச்சிக்குங்க. அடுத்தது வந்து எப்படி செனை பிடிக்காத மாடு செனை பிடிக்க வைக்கணும் அப்படி பற்றி வந்து அடுத்தது வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறோங்க. நீங்களும் வந்து செனை பிடிக்காத மாடுகளை வந்து எளிதில் செனை பிடிக்க வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வைத்திய முறை என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து சொன்னீங்க அப்படின்னு நம்ம வந்து வியூவர்ஸுக்கு சொன்னோம்னா அதுவும் வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. அதாவது மாடுகள் கன்றுகளை பற்றி நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களா இருந்துச்சுன்னா இந்தந்த விஷயமெல்லாம் வந்து நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கமெண்டில் கேளுங்க. என்னென்ன விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க எல்லாமே கமெண்டில் கேளுங்க. அதுக்கு உண்டான விளக்கம் வந்து நம்ம கொடுக்கலாமா, நமக்கு தெரிஞ்சதை கொடுக்கலாம். இதுலேயே வந்து செனை, அதாவது வந்து மெயின் ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா செனை பிடிக்காதனால தான் வந்து வெட்டுக்கு வருதுங்க. செனை பிடிக்கக்கூடிய ப்ராப்ளம்ங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா அம்மை இப்போ பயந்துக்கிட்டு நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதனால் வந்து செனை பிடிக்கக்கூடிய இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்ச வைத்தியங்களும் வந்து அடுத்து ஒரு வீடியோவில் சொல்லலாமுங்க. உங்களுக்கு நீங்கள் விவசாயிகளாக நீங்களும் வந்து ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லலாமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்தைக்கு கொண்டு வந்தாங்க எறும்பு கடாயிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் விலை சொன்னாங்க. ரெண்டு பல்லுன்னு சொல்லி சொன்னாங்க. நல்ல முறா கடாய், நல்ல கடாயிங்க. tiruppur இல் தான் இருக்குதுங்க. விலை அறுபதாயிரம் சொல்கிறாங்க. திருப்பி வீட்டுக்கு ஏற்றிட்டு போயிட்டாங்க. அவங்க நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா இந்த எருமை கடை வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கடை நல்ல கடை, ஓரளவுக்கு சைஸ் இருந்துச்சுங்க. நல்ல முகத்தில் நல்ல முகமுங்க, நல்ல சுருள் கொம்பு, நல்ல புடப்பு நெத்தியில் நல்ல சுருள் கொம்பு, ஓரளவுக்கு நல்ல பெருவிட்டாகக்கூடிய அமைப்பில் தான் இருந்துச்சுங்க. நல்ல குணத்துலையும் நல்ல குணத்தில் இருந்துச்சு. நீ எருமைக்கு வந்து இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பல்லு ரெண்டு பல்லுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. விலை அறுபதாயிரம் சொல்லியிருந்தாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுப்பாங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா Tiruppur இல் தான் இருக்குதுங்க எருமை. இது வந்து எருமை கோணாங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த எருமை கோணம் வேணும்னா வாங்கிக்கலாங்க. நிறைய பேர் எருமை கேட்டிருந்தாங்க, அதனால் வந்து அதையும் வந்து எடுத்து போட்டிருக்கிறோங்க. இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா தெளிவான மாடுங்க. இதில் வந்து பால் மடியோடு இருந்துச்சு அப்படின்னு ஈஸியாக செனை பிடிச்சிக்குங்க. இது நல்ல கொம்புதெல்லாம் நல்ல மாடுங்க. இந்த அளவுக்கு மாடுகள் வந்து இன்றைக்கி வந்து வாங்கக்கூடிய எண்ணிக்கையே ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. இருக்கக்கூடிய எண்ணிக்கையே குறைஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு கூட இல்லாத அளவுக்கு தான் வந்து இன்றைக்கி மாடுகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐம்பது மாடு நூறு மாடு இறைச்சிக்காக போகுது அப்படிங்கிறத பார்த்தோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப மனசு ஏக்கமாக இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில மாடுகள் கன்றுகள் நம்மளும் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு காளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளைக்காளைங்க. சேலத்தை சேர்ந்த நண்பர் வந்து லைவ் போஸ்ட் பார்த்துட்டு இறைச்சிக்காக போனதை வாங்கியிருந்தாருங்க. நம்ம தான் வாங்கி கொடுத்துருந்தோமுங்க. இதுலேயே வந்து வந்திருக்குமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த காரிக்காலை வர வளர்ப்புக்காக தான் வாங்கி கட்டியிருந்தாங்க. நல்ல படபடப்பு இருந்துச்சுங்க. ரேஸ் நோட்டத்தில் இருந்துச்சுங்க. நல்லா ரேஸுக்கு ஆகக்கூடிய அளவில் நல்லா தான் இருந்துச்சுங்க. நல்லா அருந்தாடையிலையும் கொடிதாடை இல்லாமல் நல்ல காதில் நல்ல நிறத்துல நல்ல காரி நிறத்தில் நல்ல காளையாக தான் இருந்துச்சுங்க. மச்சம் மட்டும் ஒன்று இருந்ததுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கால் நல்ல காளையாக தான் இருந்துச்சுங்க. பார்த்தா ஓரளவுக்கு நல்லா வேகம் வரக்கூடிய அமைப்பில் தான் இருந்ததுங்க. பூச்சிக்கு பத்தாதுங்க, ஓரளவுக்கு ஓட்டுக்கு வண்டிக்கு கரெக்டாக இருந்திருக்குங்க. அடுத்தது ஒரு மயில மாடுங்க. நல்ல மாடு, அளவான மாடு, ஆனால் நல்ல நோட்டமான மாடுங்க. இதோடைய கண்ணு வந்து கண் நல்ல கண்ணாக தான் இருந்ததுங்க. மாடு நல்ல மாடு. இது லைவ் போஸ்ட்டில் போட்டு வந்து நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாமல் போச்சுங்க. ஒரே ஆள் வந்து நம்ம லைவ் போஸ்ட்டையும் பார்க்கணுங்க, அங்கே நம்ம வரக்கூடிய மாடுகள் கன்று நம்ம வியாபாரத்துக்கு வாங்குறதையும் பார்க்கணுங்க. அங்கே வந்து அங்கே இருக்கிறவங்க வரவங்க போகிறவங்க எல்லாமே நம்ம வந்து ஒரே ஆள் பார்க்கணும் அப்படிங்கலாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்மளால் ஃபாலோ பண்ண முடியலைங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணி எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கிறோமுங்க. இந்த மாதிரி நல்ல மாடாக ஒன்று வந்ததுங்க. மாட்டில் நல்ல தெளிவான மாடு தான். அடுத்து வந்து நம்ம வீடியோ ஒரு இருபத்தஞ்சி ரூபா இருபத்தி ஏழு அந்த ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாம்னு சொன்ன மாடுங்க. நல்லா பால் மடியோட தான் இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து ஈஸியாக செனை பிடிச்சிருக்கும். செனையாகவும் இருக்கலாமுங்க. செனை பிடிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்ததுங்க. இந்த மாதிரி நிறைய மாடுகள் கன்று நிறைய வருதுங்க. நம்மளும் Kangayam மாடு காப்பதுக்கு பல முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நீங்களும் வந்து ஓரளவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருங்க. வியூவர்ஸ் ஆகி நீங்களும் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.